இசையமைப்பாளர், நடிகர் என்கின்ற இரண்டு வெவ்வேறு தளங்களிலும் வெற்றி நோக்கி பயணமாகிக் கொண்டிருக்கக்கூடிய GV Prakash Kumar சத்தம் இல்லாமல் ஒரு மிக முக்கியமான தேவையான ஒரு உதவியை செய்துவிட்டு அமைதியாக இருக்கிறார். ஆனால் சமூக வலைத்தளங்களில் ஏராளமானவர்கள் அவருக்கான வாழ்த்துக்களை அள்ளி குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது என்ன ஏது என்றதை தெளிவா இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சுருக்கமாக சொல்றேன். Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். அண்மையில ஒரு சினிமா ரசிகர், ஒரு இசை ரசிகர், அல்லது எப்படி வேணுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு நபர் தன்னுடைய தாய் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மருத்துவ தேவைக்காக பணம் தேவைப்படுகிறது. என்னிடம் பணம் இல்லை, யாரேனும் உதவக்கூடிய மனநிலையிலே இருந்தால், யாரேனும் உதவக்கூடிய அந்த எண்ணத்தோடு இருந்தால் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு கோரிக்கையினை சமூக வலைதளங்களிலே பரப்பியிருந்தார். இந்த பதிவை பார்த்ததும் எல்லோரும் உடனடியாக அந்த பதிவினை எல்லோருக்கும் பரிமாறினார்கள், ஷேர் செய்தார்கள். நிறைய பேருக்கு அது போய் சேர்ந்தது. GV Prakash குமாரனுடைய பார்வைக்கும் அவருடைய கவனத்துக்கும் இந்த பதிவு போய் சேர்ந்தது. அதை பார்த்ததும் GV Prakash Kumar செய்த விஷயம் என்ன தெரியுமா? உடனடியாக ஜிபே மூலமாக அந்த நபர் கேட்ட 10,000 ரூபாய் பணத்தினை அவருடைய வங்கி கணக்குக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதை பார்த்ததும் அதிர்ந்து போன அந்த நபர் உடனடியாக அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து GV Prakash குமாருக்கு நன்றி தெரிவித்து அதனை பதிவு செய்திருந்தார். இந்த உதவியை GV Prakash Kumar எந்த ஒரு விளம்பரமோ இல்லாமல், எந்த ஒரு அளப்பறையும் இல்லாமல், யாருக்கும் இதை தெரிவிக்காமல் அமைதியாக செய்துவிட்டு அப்படியே அமர்ந்து விட்டார். ஆனால் இந்த விஷயம் சமூக வலைதளங்களிலே பரவி இப்பொழுது நிறைய பேர் GV Prakash குமாருக்கு வாழ்த்துக்களையும் அவர்களுடைய வரவேற்புகளையும் அள்ளி குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவனவன் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் உதவி செய்கிறான். அதெல்லாவற்றையும் பேசாமல் வெறும் 10,000 ரூபாய்க்கு உதவி செய்த GV Prakash குமாரை புகழ்ந்து அவருக்காக ஒரு வீடியோ செய்து யூடியூப்ல அப்லோட் பண்றியா என்று சொல்லி நீங்க கேட்கலாம். நண்பர்களே, இதுல என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னால், சாதாரணமாக நாங்க வாழ்ற சமுதாயத்துல ஒரு சிறிய தொகையான உதவியை செய்துவிட்டு அதனை பெரிய உதவியாக காட்டுகிற பல பேர் இருக்கிறார்கள். எங்கட பண்பாட்டுல வலது கையால கொடுத்தா இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அப்படி செய்வதுதான் உதவி. எந்த விதமான அளப்பறையும் விளம்பரமும் இல்லாமல், சுயலாப சிந்தனைகளும் இல்லாமல் செய்வதுதான் உதவி என்று சொல்வார்கள். அதைவிட உதவி ஒருவருக்கு தேவைப்படும் நேரத்திலே அந்த கணத்திலே உடனடியாக உதவி செய்வதுதான் மனித பண்பினுடைய உச்சம் என்று சொல்வார்கள். இதைத்தான் GV Prakash Kumar செய்திருக்கிறார். பார்த்த உடனேயே அவர் அந்த உதவியை செய்திருக்கிறார். அந்த நபரை போய் அந்த உதவி சென்றடைந்ததும் அவர் அடைந்திருக்கின்ற நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்றது அளப்பெரியதாக இருந்திருக்கும். உதவி தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் உதவுவது என்பது மிகப்பெரிய ஒரு பண்பு. அந்த விஷயத்தை தான் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே வேளையில GV Prakash Kumar இந்த உதவியை மட்டும் செய்யல. கடந்த கொரோனா காலத்துல குறைந்த வருமானங்களை பெறுகின்ற குடும்பங்கள் அல்லது கூலி தொழில் செய்கின்ற குடும்பங்களுக்கு தேவையான உணவு பண்டங்களை பெற்றுக் கொள்வதற்கான உதவிகள், உணவு பண்டங்களை கூட பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான பண உதவியை கூட செய்திருக்கிறார் GV Prakash Kumar. அதை விட இன்னும் சில உதவிகளை சொல்லலாம். கல்வி திட்டங்களுக்கான உதவி திட்டங்கள், வெள்ளப்பெருக்கு வருகின்ற போது அதற்கான நிவாரண திட்டங்களுக்கான உதவிகள், இதைவிட வேறு வேறு அனர்த்தங்களுக்கு அல்லது உதவி தேவைப்படுவோருக்கான மருத்துவ வசதிகளை செய்து கூட GV Prakash Kumar செய்து கொடுத்திருக்கிறார். உதவியை செய்கின்ற தொண்டு நிறுவனங்களுக்கு நிதி உதவி கொடுத்தது மட்டுமல்லாமல் தானே நேரடியாக களத்தில் இறங்கி கூட நிறைய உதவிகளை செய்து கொடுத்திருக்கிறார். ஒரு இசையமைப்பாளர், நடிகர் என்பதற்கு அப்பாலே நல்ல மனிதநேய சிந்தனை கொண்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவி தேவைப்படுபவர்களுக்கு உடனடியாகவே உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனம் கொண்ட ஒரு இசையமைப்பாளராக, ஒரு நடிகராக தமிழ் சினிமாவிலே இப்பொழுது அவர் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஏன் வளர்ந்து விட்டார் என்று கூட சொல்லலாம். காரணம் என்னன்னா 2 தேசிய விருதுகளை பெற்றிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், வாத்தி என்ற திரைப்படத்துக்காக அண்மையிலே தேசிய விருது பெற்றுக் கொண்டவர். அதே போல சூரரை போற்று என்ற சூர்யாவினுடைய திரைப்படத்துக்காகவும் தேசிய விருதினை பெற்றிருக்கிறார். ஆகவே ஒட்டுமொத்த இந்திய அளவிலே போற்றப்படுகின்ற, தேடப்படுகின்ற தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் விரும்புகின்ற ஒரு இசையமைப்பாளர், நடிகராக மாறியிருக்கின்றார் GV Prakash Kumar. நிறைய பேர் GV Prakash குமாரை பாராட்டி சமூக வலைத்தளங்களிலே தங்களுடைய பதிவுகளை இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காலத்தின் தேவை கருதிய உதவி, இசையால் மட்டுமல்ல இதயத்தாலும் நல்ல மனிதராக இருக்கின்றார். உதவி தேவைப்படும் சந்தர்ப்பத்திலே உடனடியாக ஓடி வந்து உதவுதல் என்பது மனித தன்மையினுடைய உச்சம். இப்படி நிறைய வசனங்களை பயன்படுத்தி, பெரிய பெரிய வசனங்களை எல்லாம் பயன்படுத்தி GV Prakash குமாரை வாழ்த்தி வருகின்றார்கள் ரசிக பெருமக்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. சின்ன உதவியோ பெரிய உதவியோ சமூகத்துக்கு தேவையான ஒரு உதவியை செய்கின்ற மனிதரை பாராட்ட வேண்டியதும் வரவேற்க வேண்டியதும் சமூகத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த GV Prakash குமாரனுடைய இந்த செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.